சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவோட ஆணைக்கிணங்க வர இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து உழவர் பேர் இயக்கம் சார்பாக வந்து நம்ம உழவர்களுக்காண்டி, அதாவது விவசாயிகளுக்காக ஒரு மாநாடு வந்து நம்மளுடைய பங்களிப்பு என்ன, நம்ம மாவட்டம் சார்பாக நம்ம என்ன செய்ய போறோன்ற கலந்தாய்வு கூட்டம் மற்றும் இருபத்தி நாலாம் தேதி ஆர்ப்பாட்டம், அந்தந்த மாவட்டம் தோறும் தலைநகர்ல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லி மருத்துவர் ஐயா ஆணையிட்டு இருக்காரு. இந்த மாநாட்டோட பகுதியை வந்து நான் வந்து ரெண்டா பிரிச்சு நம்ம அதை வந்து பின்பற்ற போறோம். இந்த மாநாட்டோட ஒருங்கிணைப்பாளர், தலைவர் ரெண்டு பேரும் இது பண்றோம். இந்த மாநாட்டோட ஒருங்கிணைப்பாளரை வந்து நம்மளுடைய மாவட்ட தலைவர் பாலமுருகன் அவர்கள் வந்து இந்த மாநாட்டோட ஒருங்கிணைப்பாளர். இந்த மாநாட்டை வந்து சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கிறது வந்து நம்மளோட தம்பி பிரகாஷ் வந்து இதோட தலைமையை எடுத்து இந்த மாநாட்டை வந்து சிறப்பாக நம்ம இங்கிருந்து கிளம்புற மாதிரி இருக்கும். வர சனிக்கிழமை காலையில ஒன்பது மணிக்கு வந்து நம்ம மா நம்ம தொகுதி, அதாவது மத்திய மேற்கு தொகுதி சார்பாக நம்ம இங்கேருந்து கிளம்புற வாகனங்கள் மட்டும் இங்கே வன்னியர் சங்க அண்ணனோட தலைமையில இங்கே அலுவலகத்திலிருந்து இங்கேருந்து மொத்தமாக புறப்படலான்னு ஒரு திட்டமிடல்.
புறப்படுவோம். நம்ம அணிவகுத்து போவோம். இங்கேருந்து கிளம்பும்போது வந்து சிறப்பான ஒரு தெரிவிச்சுட்டு மக்கள் தொலைக்காட்சி வர சொல்லி எவ்வளோ வாகனம் போகுது அப்படின்றத கணிக்கையில் சண்முகநாதனுடைய தலைமையில் வாகனங்கள் எவ்வளோ வாகனங்கள் போகுது அப்படின்றத நம்ம வந்து கணக்கு மாவட்டத்தின் சார்பாக ஒரு இருபத்தஞ்சி வாகனம் மாநாட்டுக்கு போகிற இடத்துல வாகனத்தை ஒரு இடத்துல நிப்பாட்டு, நம்ம வாகனங்கள்லாம் ஒரு இடத்துல ஒரே இடத்துல நிப்பாட்டு, வாகனத்தில் போகிற அத்தனை பேரும் ஃப்ளெக்ஸ் நம்ம மாவட்டத்தினுடைய ஃப்ளெக்ஸை பிடிச்சிட்டு ஊர்வலமாக போகிறோம். போய் கலந்துக்கிறோம். வாங்க பொறுப்பாளர்கள் அவங்கவுங்களும் முடிஞ்ச அளவில்
ஆமா, எல்லாரும் ஒரு சேர்ந்து.
கண்டிப்பா, ஏன்னா இந்த ரெவ்யூ வந்து முக்கியமான பொறுப்பாளர் மட்டும்தான் நம்ம கூப்பிடுறோம்.
கலந்துப்பாங்க.
இன்னார் யார் யாரோட தலைமையில எத்தனை எத்தனை பேரை குழுக்களா பிரிக்கிறோன்றதை நீங்க ஒரு குழுவா நீங்க பிரிச்சிருங்க. நீங்க எத்தனை பேர் வர, இன்னார் தலைமையில இருந்து இத்தனை பேர் வராங்கன்னு சொல்லி சொல்லிடுங்க. எங்க தரப்புல இருந்து எவ்வளவு பேர் வராங்கன்றதை நான் சொல்லிடுவேன். எல்லாரும் அணிவகுத்து ஒரே மாதிரி இது வந்து ஆஹ் அதாவது இன்னைக்கு ஒரு சின்ன அளவுனாலும் அது கண்டிப்பா இருக்கணும். அதுக்கு வந்து எல்லாருமே மனசு வச்சாதான் அதை பண்ண முடியும். அதனால நம்ம எல்லாம் ஒற்றுமையோட சேர்ந்து
சட்டமன்ற இடஒதுக்கீடு நிறைவேற்ற சொல்லி ஆயிரம் நாள் நிறைவேற்றப்பட்டு அதுக்காண்டி அடையாளமான ஆர்ப்பாட்டம் சொல்லியிருக்காங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான சண்முகநாதனுடைய தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் இணைஞ்சு ஒரு பெரிய அளவில் மாபெரும் ஆர்ப்பாட்டம். இங்கே பண்ணுற ஆர்ப்பாட்டம் முன்ன நாங்கள் வந்து கலெக்டர்கிட்ட மனு சேர் கீர் எல்லாமே போட்டு ஏற்பாடு பண்ணுவோம்.
ஒரு வாய்ப்பு
அதெல்லாம் வந்து கலைஞ்சு போகிற அளவுக்கு சேர் ஒரு இரநூறு சேர் நூறு சேர் போட்டு எல்லாம் உட்கார வச்சு எல்லா ஏற்பாடு பண்ணுவோம். அது மாதிரி சிறப்பாக பண்ணுவோம். ஆர்ப்பாட்டம் பண்ணுறது வந்து இல்லை என்னன்னா த தலைவர் முதலமைச்சருடைய சமுதாயம் வந்து அதிகமான எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் அவங்க பின்பலம் பெற்றாங்க.
இல்ல, இது இது பண்ண மூன்று விழுக்காடுக்கும் கீழே உள்ள சமூகம் அது.
மூன்று விழுக்காடுல ஒன்று ஒரு பாயிண்ட் தான்.
ஆமா, மைனாரிட்டி மைனாரிட்டி தானே சொல்லுவாங்க.
அப்போ அவங்களுக்கு வந்து நிறைய கிடைச்சிருக்கு. நமக்கு பெருங்கொண்ட சமூகம் ஃபுல்லாக. சரி, யார் யார் எவ்வளோ வாகனம் யார் யார் வாகனம் கொண்டு வரீங்க?
என்னது பெரிய
இப்போ நீங்கள் பாலமுருகன் எத்தனை வாகனம், நீங்கள் உங்கள் தலைமையில் எத்தனை வாகனம்?
எனக்கு நான் இன்னைக்கு ஃபுல்லாக பசங்க பேசுறது காலை நைட்டு கூட சொல்லிடுறாங்க. எங்கள் வாங்கின அண்ணே ரெண்டு இது கன்ஃபார்ம். அது போக நான் ஒரு வேன் பிடிச்சிக்கிற மாதிரி இருந்தால் ஆளுங்க ரெண்டு பேர் அது மட்டும் எக்ஸ்ட்ரா பசங்களை, ஏன்னா நம்ம சனி ஞாயிறு கண்டிப்பாக பசங்கள்லாம் வருவாங்க உள்ள. அப்படி வந்தாங்கன்னா வேன் பிடிக்கிற மாதிரி இருந்தால் அந்த இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பேசுங்க. அது ஒரு வேன்.
நம்ம விவசாயியாக தான் நம்ம போகிறோம்.
ஆமாம் ஆமாம்,
விவசாயிகளுக்கு ஆதரவாக விவசாயியாக உள்ள கலந்து.
கட்சிக்காரங்க இதில் வந்து ஃப்ளெக்ஸ் போட்டாலும் பாமகன்னு போட்டாலுமே மதுரை மாவட்டம் உழவர் பேருக்குன்னு போட வேண்டியதுதான். பன்னீர் சங்கலைக்கும் காட்ட வேணாம், நமக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். புரியுதுல?
நம்ம ஆதரவு கொடுக்குறோம்.
ஆதரவு.